ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, நாலு சியாம தாரை, அஞ்சு பிரத்யேக தாரை, ஆறு சாதக தாரை, ஏழு வதை தாரை, எட்டு மைத்திர தாரை, ஒன்பது பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் ஒன்பது தாரைகள் இருக்குது. இந்த ஒன்பது தாரையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த நாலு நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த நாலு நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பா கார்த்திகை ரோகிணி நீங்கள் சி வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்குது இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க அதனால் அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. எட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. ஒன்பது பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. பத்தாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி பெறக்கூடிய வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. பதினொன்று நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. பனிரெண்டாவது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். பதிமூணு நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. பதினாலு காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். பதினஞ்சு நன்மையற்றது, சுபீட்சத்தையும் அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். பதினாறு சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. பதினேழு நன்மை தரும். பதினெட்டு பணப்பகையை தரும் நட்சத்திரம். பத்தொம்போது அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். இருபது நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ஒன்று மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும் அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ரெண்டு வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. இருபத்தி மூணு அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. இருபத்தி நாலு சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று, நலம், சுபிட்சத்தை தருவது இருபத்தி ஆறு. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் வ வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோ கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ச ஒரு இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு வணக்கம். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் மிருகசீரிஷம் அஞ்சாவது நட்சத்திரமாக வருகிறது. இது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷம் உடைந்த நட்சத்திரம். அதாவது மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு ரிஷப ராசியிலும், மிருகசீரிஷம் மூன்று மூன்று நான்கு மிதுன ராசியிலும் அமையும். இப்போ இந்த மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்க, அது ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாம் எந்த பாதமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இந்த மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், சம்பாத்தியம் பண்ணணும், தெய்வ அனுகூலத்தை பெறணும், தன வரவை பெறணும் அப்படின்னு சொன்னால் இரண்டாவது நட்சத்திரமான சம்பத்து தாரையை இயக்க வேண்டும். அதாவது நம்ம ஒரு இந்த பதிவில் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம், ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த பலன் சொல்லிட்டு, நீங்கள் இந்த மிருக சீரிஷத்தை ஒன்றாவது நட்சத்திரமாக ஜென்ம நட்சத்திரம் ஒன்று மிருக சீரிஷம்னு எண்ணி அதிலிருந்து நீங்கள் சீரியல் படி வரணும். ஒரு அஸ்வினிலேருந்து வரக்கூடாது.
இப்போ இந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம்னா இதுலேருந்து நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டியதுதான். இப்போ ரெண்டாவது நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும். அதாவது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம், இதுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை. அவ்வளோ அற்புதம். இந்த சம்பத்து தாரையில் இயக்கினாக்கா, அதாவது இயக்கிறதுனா நம்ம ஒன்றும் இயக்க முடியாது. அதாவது நம்ம அந்த சாமியை கும்பிடலாம், அதுக்குண்டான கோயில் குளங்களுக்கு போகலாம், மரம் இல்லாமல் அந்த மரத்தை வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது வைப்ரேஷன் கிடைக்கும், அதனுடைய எனர்ஜி கிடைச்சி அந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ ஆக்டிவேட் ஆகும் பொழுது இந்த சம்பத்து தாரை இயங்கும், நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷத்துக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வருகிறது, சம்பத்து தாரை. அப்போது இதை இயக்கினால் உங்களுக்கு சகல சம்பத்தும் கிடைக்கும், தெய்வ அனுகூலமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. அப்போது தன வரவு கிடைக்க சிதம்பரத்தில் உள்ள நடராஜரை, அதாவது சிவன் வழிபாடு, சிவன் சிதம்பரத்தில் நடராஜர் தானே, நடராஜர் அவர் சிவன் தானே, நடராஜரை வழிபாடு செய்ய செய்ய நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும், சம்பத்து தாரை நன்றாக இயங்கும். வைப்ரேஷனுக்கு இருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய வைப்ரேஷன் திருவாரூர் திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரனை வழிபாடு செய்தால் திருவாதிரை நட்சத்திரம் சிறப்பாக இயங்கும். வாழைப்பழம் நல்லா சாப்பிடலாம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழைப்பழத்தை சாப்பிடணும். செங்காலி மரம் நட்டு வளர்க்க வேண்டும். வளர்த்தால் இந்த இரண்டாவது நட்சத்திரம் திருவாதிரை ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது எட்டாவது நட்சத்திரம் மிருகசீரிஷத்துக்கு எட்டு வந்து உத்திர நட்சத்திரம். இந்த உத்திரம் வந்து சூரிய பகவானின் நட்சத்திரம். இதனுடைய அதிதேவதை ஐயப்பன். ஐயப்பனை வழிபாடு செய்ய செய்ய இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். இந்த உத்தர நட்சத்திரத்தின் எனர்ஜி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாராபுரத்துலேருந்து கரூர் போகிற வழியில் மூலனூர் வஞ்சியம்மன் கோயில்னு இருக்குது. அங்கே போய் இந்த வ வஞ்சியம்மன் கோயிலை நீங்கள் வணங்கிட்டு வரணும், வழிபாடு பண்ணணும், எனர்ஜி கிடைக்கும். அப்போது எட்டாவதுங்கிறது ரொம்ப சிறப்பு இல்லையா? அது வந்து உங்களுக்கு நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம், மாதுளம்பழத்தை சாப்பிடணும். அரளி செடி வளர்க்க வேண்டும். ஆறாவது நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷத்திற்கு மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ண பண்ண வாழ்க்கையில் சிறப்பாக மாறுவீர்கள், சிறப்பாக இருப்பீர்கள். அதிதேவதை நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர வழிபாடு. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மாங்காய் நிறைய உணவில் சேர்த்துக்கணும், மாங்காய் சாப்பிடணும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாப்பிட்டால் ஆக்டிவேட் ஆகும். ரொம்ப சிறப்பாக வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெறுவீர்கள். ஆலமரம் வளர்க்கலாம் உங்கள் தோட்டத்தில், அல்லது ஆலமரம் இருக்கிற இடத்துல போயிட்டு நீங்கள் மஞ்சள் தண்ணி ஊற்றிட்டு வரலாம். இதுதாங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப இதுவான இருக்கக்கூடிய அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. எனர்ஜி கொடுக்கக்கூடிய கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரத்துக்கு சிதம்பரம் தில்லைக்காளி வழிபாடு வழிபாடு பண்ணுங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது, நம்ம வந்து ரெண்டு இந்த ஒம்பதுங்கிறது கூட பார்த்தீங்கன்னா பாதி தான் சுபம் பாதி அசுபங்கிற ஒரு பேச்சில் சொல்கிறாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸு வந்து ஓரளவுக்கு தான் நீங்கள் எதுவும் பண்ண முடியும். அதிக அளவில் நீங்கள் வந்து பரம மைத்திரம் வந்து என்னன்னா ஓரளவுக்கு டச்சு வச்சுக்கணும், ரொம்பவும் இதுவாக இருந்தால் பிரச்சனை வரும்னுறாங்க. அப்போது இந்த ஒம்பது பரம மைத்திரம்ங்கிறது விட இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு நூறு சதவீதம் சிறப்பாக செய்யும். இந்த ரெண்டாவது நட்சத்திரம் திருவாதிரை, அனுஜன்மம் திருஜென்மம் எல்லாத்துக்கும் சொல்லலாம் வாங்க. திருவாதிரை, சதயம், சுவாதி, பூசம், அனுசம். இதில் உத்திரட்டாதி வரும், ஆனால் உத்திரட்டாதி சேர்க்காதீங்க. ஏன்னா இப்போ அது வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். மகம், மூலம், அஸ்வினி ஆறு, எட்டாவது வந்து உத்தரம், உத்திராடம், கிருத்திகை. இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வந்து திருவோணம், அஸ்தம், ரோகிணி. ஸோ இந்த அஞ்சு ஐமூணு பதினஞ்சில் ஒன்று உத்திரட்டாதியை நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். ஏன்னா அது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். இந்த பதினான்கு நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னு சொன்னால், அதாவது நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், ஆஃபீஸ் கொலிக்கு இவதில் யாராவது உங்கள் இந்த நட்சத்திரம் இந்த பதி இந்த நட்சத்திரம் நோட் பண்ணி வச்சிங்க, இதெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும்.
அவனை நண்பனாக பிடிச்சி வைக்கலாம், அவங்ககிட்ட அவனால் ஆதாயம் கிடைக்கும். ஆனால் மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா இதை தவிர்த்து நீங்கள் வந்து யாராவது நண்பராக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு அது ஃபேவரபுளாக நீங்கள் அமைவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம், அதில் திருமணம் பண்ணக்கூடாது. அதாவது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்திரட்டாதியை திருமணம் செய்யக்கூடாது. உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் மிருக மிருகசீரிஷ நட்சத்திரத்தை திருமணம் செய்யக்கூடாது. லைஃப் பார்ட்னராக கூட வச்சுக்கக்கூடாது. தெரிச்சு ஓடுவாங்க. இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம்னா அதுதான். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நன்மை பயக்கும், இல்லைன்னா அவங்களால நீங்கள் பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லணும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.